மற்ற நாடுகள்ல தமிழ் மொழிக்கும் தமிழர்கள் எந்த அளவுக்கு முதல்ல முக்கியத்துவம் தராங்க?
பல நாடுகள் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம்.
மற்ற நாடுகள்ல தமிழ் மொழியை ஒரு பாடமா எடுத்து படிக்கிறாங்களா?
சிங்கப்பூரில் இந்த தமிழுடைய தேவை கருதி
தாய்மொழியை கத்துக்கணும் அப்படிங்கிறது இன்னைக்கு உள்ள தலைமுறைக்கு அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கா?
தாய்மொழி அப்படின்ற ஒரு உணர்வுங்கிறது குறைஞ்சி போயிடுது.
கோவில் வழிபாடெல்லாம் என்ன மாதிரி வச்சிருக்கிறாங்க மற்ற நாடுகள்ல?
பக்தியில் வந்து சிங்கப்பூரை மிஞ்ச முடியாது. ஒரு மொழி வாழணும் அப்படின்னா அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருந்தால் தான்.
திருக்குறள் படிக்கிறாங்க சீனர்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் கேள்விப்பட்டோம்.
ஆமாம், சீனத்தில் எழுதியிருக்காங்க. சீனர்கள் வந்து நம்மளுடைய கரகம் தூக்குறது, காவடி எடுக்கிறது, தீ மிதிக்கிறது, இதெல்லாம் சீனர்கள் செய்கிறாங்க. சீன மாணவர்கள் தமிழ் படிக்கிறாங்க. கனடாவில் தமிழர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க. மொரிஷியஸில் பணத்தில் தமிழ் மொழியில் எழுதியிருக்காங்க. அந்த
அங்க போன பிறகுதான் தமிழ் மொழி கத்துக்கணும்னு காந்தியடிகளுக்கு ஒரு ஆர்வம் வந்தது.
அதெல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அங்கே உள்ள மக்கள் வந்து பேசும்போது கிடைச்ச தகவலுங்கிறது வேற. ஆழமாக பேசும்போது காந்தியடிகளை மிக மோசமாக பேசினாங்க. காந்தியடிகள் என்ன பண்ணியிருக்காருன்னா, காந்தி சொன்னதுனால கேட்டதுனால வந்தது. ஆனால் குஜராத்திகள் இன்னமும் தங்களுடைய கொடுமை என்னன்னா அவங்களுடைய பூர்வீகம் அவங்களுக்கு தெரியல. அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப ஆசைப்படுறாங்க.
Globe த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் சிங்கப்பூர் தமிழாசிரியர் திரு இளங்குமரன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்,
சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு சொல்லுவாங்க. உலகம் முழுக்க தமிழ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. மற்ற நாடுகளில் இப்போ நீங்கள் சிங்கப்பூரில் தமிழாசிரியராக இருக்கிறீங்க, மற்ற நாடுகள்லையும் சுற்றி பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எந்த அளவுக்கு தமிழ் மொழிக்கும் தமிழர்கள் எந்த அளவுக்கு முதல்ல முக்கியத்துவம் தராங்க?
பல நாடுகள் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா சீனாவில் வந்து தமிழ் கல்வி மாணவர்கள் சேர்ந்து தமிழ் படிக்கிறாங்க. தமிழ் இலக்கியம்.
தமிழ் மான் தமிழ் மாணவர்களா இல்லை
ஆமாம், இல்லை சீன மாணவர்கள் தமிழ் படிக்கிறாங்க.
விரும்பி படிக்கிறாங்க?
ஆமாம், விரும்பி படிக்கிறாங்க.
ம்.
அதுக்கு அரசாங்கமும் ஆதரவாக இருக்குது. நிறைய அவங்க காணொலியெல்லாம் நிறைய வெளியிடுறாங்க. அது மாதிரி சீனாவில் முக்கியத்துவம் கொடுக்காங்க. அது மட்டும் இல்லை, கனடாவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், பொங்கல் விழா கொண்டாடுறது, அந்த கனடா இந்த தலைமை அமைச்சர் வேட்டி கட்டிக்கிட்டு சிறப்பு பண்ணுறது அந்த மாதிரி.
ம்.
ஆமாம். அடுத்தது அது மட்டும் இல்லை, தமிழர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க. இந்த குறிப்பிட்ட மாதத்தில் தமிழ் விழா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கீகாரம் கொடுக்காங்க. அண்மையில் ஆஸ்திரேலியாவில் கூட அது அதே மாதிரி அங்கீகாரம் கொடுக்காங்க. இது வந்து குறிப்பாக தெரியக்கூடியது. இது இல்லாமல் மொரிஷியஸில் பணத்தில் தமிழ் மொழியில் எழுதியிருக்காங்க. ஆக உலகம் முழுக்க சின்ன சின்ன தமிழ் வந்து முக்கியத்துவத்தோடு தான் இருக்குது.
தென்னாப்பிரிக்கா இந்த மாதிரியான நாடுகளில் எந்த அளவுக்கு?
தென்னாப்பிரிக்கானோன்னா நமக்கு தெரிஞ்சது வறுமைங்கிறது மட்டும்தான். அது ஒரு சுவாரஸ்யமான நாடு. வறுமைக்கு காரணம் அரசியல், அது வேற. இருந்தாலும் தென்னாப்பிரிக்கா ஒரு அழகான நாடு. ஏன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி மூணுன்னு நினைக்கிறேன், அப்போ வந்து தமிழாசிரியர் மாநாடு அங்கே நடந்தது. அங்கே போய் கட்டுரை வாசித்தேன். அப்போ போகும்போது டர்பனுக்கும் ஜோகன்ஸ்பர்க்கு ரெண்டு பகுதிக்கும் போயிருந்தேன். ஒரு அழகான நாடு. இன்னும் சொல்ல போனால் சிங்கப்பூரை விட தூய்மையான நாடு. மிகவும் அழகாக சாலையெல்லாம் ரொம்ப தெளிவாக அவ்வளோ அழகாக இருந்தது. தூய்மையான நாடு. மட்டும் இல்லை, தமிழர்கள் வந்து பல காலமாக அங்கே வாழ்கிறாங்க. காந்தியடிகள் கூட அங்கே போயிட்டு எல்லாத்துக்கும் பண்ணாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கருத்து வேற.
அங்கே போன பிறகுதான் தமிழ் மொழி கற்றுக்கணும்னு காந்தியடிகளுக்கு ஒரு ஆர்வம் வந்தது
அதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே உள்ள மக்கள் வந்து பேசும்போது கிடைச்ச தகவலுங்கிறது வேற. அதை சொல்கிறேன். வந்து தமிழர்கள் நல்லா செழுமையாக வாழ்கிறாங்க, மிக செழுமையாக வாழ்கிறாங்க. அங்கே போனப்போ ஒரு இருபத்தஞ்சி மாடி கட்டடம் ஒரு தமிழர் ஒரு தமிழருக்கு சொந்தமானது. அங்கே தான் மாநாடு நடந்தது. இன்னொரு சொ ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, நான் வந்து எனக்கு புகைப்படம் எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் கேமரா வச்சுருந்தேன், படம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். கல்வி அமைச்சர் அங்கே வந்து ஒரு என்னாச்சுன்னா, பார்த்தோன்னே பிடிச்சி கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. எங்கள் முன்னோர்களை பார்க்குற மாதிரி இருக்குது, இந்த மீசை ரொம்ப அழகாக இருக்குன்னு படம் எடுக்க விடல. அங்கேருந்து அந்த அழைச்சிட்டு போன வரை முடிஞ்சு அவர் போய் உட்காந்து சாப்பிட்ற மேசையில் உட்கார்றது வரைக்கும் அவர் என்னை தோல்லேருந்து கையெடுக்கலை. அவ்வளோ அன்பாக இருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லாருமே அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே அன்பாக இருக்காங்க, தமிழ் மேலே ஆர்வமாக இருக்காங்க. ஒரு கொடுமை என்னன்னா அவங்களுடைய பூர்வீகம் அவங்களுக்கு தெரியல. அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப ஆசைப்படுறாங்க. சின்ன சின்ன குறிப்பு சொல்கிறாங்க, கண்டுபிடிக்க முடியல. அது வந்து வருத்தமானது. இன்னும் சில அரசியல்லாம் பேசுனாங்க.
இப்போ மீசை வந்து தமிழர்களுடைய ஒரு அடையாளம் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
ஆமாம், இங்கேருந்து போனவங்க தானே, இங்கேருந்து போனவங்க தான் முன்னோர்கள். இப்போ தான் மீசையெல்லாம் குறைஞ்சி போச்சு, இது பண்ணிடுச்சு, மீசை இறங்கி போச்சு. அன்னைக்கு ஏற்றுன மீசைக்கு தான் மரியாதை.
அந்த எனக்கு வந்து எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா இவங்கெல்லாம் அந்த பாரம்பரியம் இருக்கிறதுனால எனக்கும் அதில் ஆர்வம். அவருக்கு அதை பார்த்த உடனே அவர் சொன்னார், சொன்ன வார்த்தை எங்கள் முன்னோர்களை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். அதனால் அந்த மீசைக்கு ஒரு மரியாதை இருக்குது, உலகம் பூராவே இருக்குது.
தென்னாப்பிரிக்கால கணிசமா தமிழர்கள் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அவங்க எந்த அளவுக்கு தாய்மொழியை கத்துக்கிறதுல, அதுல அங்க தமிழாசிரியர்கள் இருக்கிறாங்களா தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள்ல?
கேள்வி. அதுவும் கொடுமையான இது என்னன்னா, இங்கேருந்து போன அர்ச்சகர்கள், கோயிலுக்காக போன அர்ச்சகர்கள் வந்து தமிழாசிரியராக இருக்காங்க. தமிழாசிரியர் அங்கே யாரும் இல்லை, முறையான தமிழாசிரியர் கிடையாது.
முறையா
இந்த சாமி கோயிலுக்கு பூஜை அடிக்க மணி அடிக்க போனவங்க தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க. அப்படிதான் இருக்காங்க. தமிழ் கற்றுக்க ஆர்வமாக இருக்காங்க. நல்லா தமிழில் பேசுகிறாங்க, பேசுகிறாங்க, அழகாக பேசுகிறாங்க, அழகாக பாடுறாங்க, அதெல்லாம் உண்டு. ஆனால் முறையான தமிழ் கல்விங்கிறது இல்லை. நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கமோ இல்லை மற்ற நாட்டு அரசாங்கமோ ஏதாவது முன்னெடுத்து செஞ்சால் நிச்சயமாக பயனாக இருக்கும். சிங்கப்பூரில் நாங்கள் என்ன பண்ணோன்னா, எங்கள் தமிழாசிரியர் மாநாட்டுக்கு போகும்போது இங்கேருந்து தமிழ் புத்தகங்கள் இந்த மாதிரி சிலதெல்லாம் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்தோம். கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்தோம். அந்த மாதிரி தமிழ்நாட்டு அரசாங்கம் வந்து ஏதாவது பண்ணுன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். அது அவங்க வந்து அதுக்கு நன்றி கடனாக இருப்பாங்க.
எப்படி பேசுகிறாங்க வீட்டில் அம்மா அப்பா அல்லது தாத்தா பாட்டி அவங்க பேசுறதுல இருந்து
வயதானவர்கள் பேசுகிறத வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க. பேர்களெல்லாம் பார்த்தோம்னா பழைய பேர்கள், நம்ம இன்னைக்கு வந்து நாகரிகமாக வச்சுக்கிட்ட பேர் இல்லை. அன்னை காலத்தில் இருந்த முனியாண்டி அந்த மாதிரி பேர்லாம் தான் இருக்குது, இப்பயும் இருக்குது.
இப்பயும் வைக்கிறாங்க,
அதனால அந்த உணர்வோடு இருக்காங்க. அவங்க சொன்ன ஒரு செய்தி சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆழமாக பேசும்போது காந்தியடிகளை மிக மோசமாக பேசினாங்க. அதுக்கு காரணம் சொல்லும்போது காந்தியடிகள் என்ன பண்ணியிருக்காருன்னா, வந்து இவங்க எல்லாருக்காகவும் போராடுறேன்னு சொல்லி வந்தார். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் வந்தார், வந்த உடனே எங்களை சொன்னார், நீங்கள் வந்து இந்த நாட்டுக்கு வந்துட்டீங்க, இந்த பாஸ்போர்ட்டு அங்கே ஊர்லேருந்து வந்த கடிதங்கள், ஊர்லேருந்து உள்ள டாக்குமெண்ட் எதுவாக இருந்தாலும் போட்டு எரிச்சிருங்க, இதை வச்சுருந்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்து உங்களை விரட்டி விட்ருவாங்க, அந்த மாதிரி சில பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி எங்களை எல்லாத்தையும் காலி பண்ண சொன்னார். அதனால் என்னாச்சுன்னா, நாங்கள் க எங்களுக்கு கிடைச்சது எங்களுடைய வேர்களை இழந்துட்டோம். எங்களுடைய மக்களை, சொந்தங்களை, உறவுகளை எல்லாம் இழந்துட்டோம். இது காந்தி சொன்னதுனால கேட்டதுனால வந்தது. ஆனால் குஜராத்திகள் இன்னமும் தங்களுடைய மண்ணோட தொடர்போட உறவினர்களோட தொடர்போட வாழ்கிறாங்க. எங்களுக்கு எல்லாமே இழந்து போச்சு அப்படின்னு பெரிய வருத்தத்தை பதிவு பண்ணாங்க.
எந்த ஆண்டு போனவங்க தென்னாப்பிரிக்காவுக்கு?
ரெண்டாயிரத்தி மூணு.
நீங்க இல்ல, அந்த மக்கள் அவங்க எப்ப
அவங்க வந்து இந்த கரும்பு தொழிற்சா தொழில் அந்த மாதிரி தொழிலுக்காக ஏற்று பிரிட்டிஷ் காலத்தில் எல்லாருமே அள்ளிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி போனவங்க போயிட்டு அங்கேயே இருக்காங்க. எந்த ஊர் பேர் கூட சொல்ல தெரியல,
தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலிருந்து வந்தோம்
சொல்ல தெரியல. ஏன்னா தலைமுறை நிறைய மாறி போச்சு, இருந்த ஆவணங்கள்லாம் அழிஞ்சு போச்சு. ஒருவேளை கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் இருந்தால் கூட அதில் அந்த அந்த ஊர் தெரிஞ்சிருக்கும், ஏதாவது சொல்ல முடியும். சொல்ல முயற்சி பண்ணாங்க. நீங்கள் சொல்லுங்கள் நான் கண்டுபிடிச்சி தரேன்னு கூட சொன்னேன். ஆனால் அவங்களால சொல்ல முடியல. அந்த வருத்தத்தை வந்து ரொம்ப ஆழமாக பதிவு பண்ணாங்க.
அதுபோல் ஐரோப்பிய நாடுகளில் எந்த அளவுக்கு தாய்மொழிக்கான முக்கியத்துவம் இருக்குது? அங்கே எந்த மாதிரி தமிழர்கள் இருக்கிறாங்க?
உலகம் பூரா தமிழர்கள் இருக்காங்க. ஐரோப்பிய நாடுகளையும் தமிழர்கள் வந்து வாழ்கிறாங்க. என்னன்னா தொடர்பு முகநூல் அதெல்லாம் தொடர்புல வந்து இங்கேருந்து போனவங்க வந்து சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. அவங்க வந்து என்னாச்சுன்னா தமிழர்களுக்குரிய மரியாதை வந்து இருக்குது. அவங்க எப்படி போய் எந்த நிலையில் இருந்தாலும் அவங்களுக்குன்னு உரிய மரியாதை வந்து கொடுக்குறாங்க. மற்றவங்களோட இவங்களை வந்து தமிழர்களை வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. அது வந்து நண்பர்கள் மூலமாக தெரிஞ்சது. ஒரு நம்பிக்கை, தமிழர்கள் அப்படின்னா ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த ஒரு இது பதிவு பண்ணுறாங்க.
பண்டிகைனா என்ன மாதிரியான பண்டிகைகள் கொண்டாடுறாங்க ம மற்ற நாடுகளில்?
பண்டிகைகள்னு சொல்லும்போது நம்மளுடைய சாதாரண ஆமாம், கொண்டாடுறாங்க, பண்டிகைகள் கொண்டாடுறாங்க.
பொங்கல் பண்டிகைலாம் தென்னாப்பிரிக்காவில் கொண்டாடுறாங்க.
தென்னாப்பிரிக்காவில் மட்டும் இல்லை, இந்த பண்டிகைங்கிறதுனால சொல்கிறேன், சீனர்கள் வந்து நம்மளுடைய கரகம் தூக்குறது, காவடி எடுக்கிறது, தீ மிதிக்கிறது, இதெல்லாம் சீனர்கள் செய்கிறாங்க. இது வந்து நம்மளுடைய தாக்கத்தினால வந்ததா என்னங்கிறது தெரியல.
திருக்குறள் படிக்கிறாங்க சீனர்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் கேள்விப்பட்டோம்.
ஆமாம், சீனத்தில் எழுதியிருக்காங்க.
சீனத்தில் திருக்குறள்
சீனத்தில் திருக்குறள் எழுதியிருக்காங்க. அங்கே சீன நம்ம வள்ளுவர் மாதிரியே சீனத்தில் ஒருத்தர் இருக்கார், கன்ஃபியூசியஸ் அப்படின்னு பேர். அவரும் நம்ம வள்ளுவர் மாதிரி ஊர் ஊராக சுற்றி மூத்தவர்களுக்கு முன்னோர்களுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறத மெயினாக சொல்கிறாரு. அந்த மாதிரி இந்த பண்டிகைங்கிறது அதுவும் கொண்டாடுறாங்க. இதில் ஒரு சின்ன செய்தியை நான் சேர்க்குறேன். நான் வந்து ஒரு மாநாட்டுக்காக, தமிழ் மாநாட்டுக்காக ஒரு கட்டுரை ஒன்று எழுதினேன்.
அமெரிக்காவில் நடந்த சிக்காகோவில் நடந்த ஒரு மாநாட்டுக்காக ஆய்வு கட்டுரை எழுதும்போது சீன பண்பாட்டையும் தமிழ் பண்பாட்டையும் இணைச்சி எழுதலாம்னு எழுதினேன்.
ம்ஹ்ம்.
அப்போ செய்யும்போது க கிடைச்ச தகவல் என்னன்னா, நம்ம ஊரில் இருக்கிற குழந்தைகளுக்கான ஒரு தெய்வம் பேச்சாயின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்ஹ்ம்.
அந்த பேச்சாயிங்கிற தெய்வம் வந்து அதே மாதிரி சீனர்களுக்கு ஒரு பெண் தெய்வம் இருக்குது. குழந்தைகளுக்கு அந்த பெண் தெய்வத்துக்கு முன்னிலையில் முடியெடுத்து மொட்டையடிச்சு அந்த வணங்குற பழக்கம் சீனர்கள்ட்ட இருக்குது.
ம்ஹ்ம். சீனர்கள்ட்டயா இல்ல தமிழர்கள்ட்டயா?
சீனர்கள்ட்ட இருக்குது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஆனால் சீனனும் தமிழையும் ஒப்பிட்டு ஆய்வு பண்ணேன்.
ம்ஹ்ம். ம், ம்ஹ்ம்.
அப்போ கிடைச்ச தகவல் இந்த மாதிரி ஒரு வணக்க வழிபாடு முறை எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
முடியெடுத்து குழந்தைகளை அந்த மாதிரி.
அதே மாரி ஓலைச்சுவடிகள் நெறைய மற்ற நாடுகள்ல அந்த நாட்டுல எடுத்தோம், இந்த நாட்டுல எடுத்தோம் அப்படிங்கலாம் சொல்றாங்க.
ம் ம்
சீனாவுக்கும், தமிழ்நாட்டுக்கும் இந்த ஓலைச்சுவடி இந்த பரிவர்த்தனை நெறைய இருந்திருக்கு அப்படிங்கிற செய்திகள்லாம் சொல்றாங்கல்ல.
ஓலைச்சுவடி பரிவர்த்தனை பற்றி தெரியல.
ம்ஹ்ம்.
ஆனால் சீனாவில் பல பழமையான பகுதிகளில் நம்முடைய கல்வெட்டுகள், நம்ம சார்ந்த சில குறிப்புகள் கிடைக்குது.
ம்ஹ்ம். தமிழ் எழுத்துக்கள்.
தமிழ் கல்வெட்டுகள் தமிழ் கல்வெட்டுகள் சீனாவில் கிடைக்குது.
ம். ஓஹோ!
அந்த மாகாணம் பேர் நினைவு வரல உடனடியாக.
ம்ஹ்ம். ம், ம்.
என்னுடைய மாணவர்கள், நான் வேலை செய்கிற பள்ளியிலேருந்து மாணவர்கள் வந்து சைனாவுக்கு சுற்றுலா போனாங்க. அப்போ சுற்றுலா போகும்போது அவங்க எடுத்த புகைப்படம் ஒன்று, அந்த படத்தை வந்து எது யதார்த்தமாக பார்த்தப்போ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய யாழி அங்கே இருக்குது.
ம்ஹ்ம். ஓஹோ! சரி, சரி, சரி.
அந்த கோயிலில் வந்து அந்த யாழி அமைப்பு இருக்குது. அப்போ இப்படியே பார்க்கும்போது அந்த ப படத்தை பெருசு பண்ணி பார்க்கும்போது அந்த யாழி அமைப்பு தெளிவாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சில க கோயில்கள் இருக்குது.
ம்ஹ்ம்.
சிவன் பற்றிய குறிப்புகளும் அங்கே இருக்குது.
ம்ஹ்ம்.
படங்களும் வந்திருக்கு, கிடச்சிருக்கு, சைனாவில் இருக்குது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். இப்ப ஒரிசா பாலு கூட நெறைய ஒற்றுமைகள் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஒரிசாவில் நிறையா சுற்றி இருக்கார், உலகம் பூரா சுற்றி இருக்கார்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்படி இருக்கும்போது அங்கேருந்து அவருக்கு கொடுத்து நிறைய குறிப்புகள் சொல்கிறாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நான் வந்து நேரடியாக பார்த்தது அந்த படத்தில், நேரடியாக என்னுடைய மாணவர்கள் எடுத்த படத்துலேருந்து பார்த்தது.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
சைனாவில் வந்து அந்த சிவன் தொடர்பான தகவல்கள் இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். சைனா மட்டும் தானா? இல்ல கொரியா இந்த மாதிரியான நாடுகள்ல எந்த அளவுக்கு இருக்கு?
கொரியான்னு சொல்லும்போது கொரியா ராணியே இங்கேருந்து போனவங்க அப்படிங்கிற ஒரு இருப்பு, அவங்க காஞ்சிபுரத்துலேருந்து போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப ச ஆச்சரியமான தகவல்.
அப்படியா? ம்ஹ்ம். ஓஹோ!
ஏன்னா அவங்க அந்த நாட்டில் வந்து ராணியை தான் வழிபடுறாங்க.
ஓஹோ! ம்.
ராணிக்கு தான் முக்கியத்துவம். ராஜா கோயிலில் ராணிக்கு தான் முக்கியத்துவம்.
ம்ஹ்ம்.
யாருன்னா அந்த பொண்ணு தமிழ் பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கொரிய ராணி. அடுத்தது இங்கேருந்து அந்த நூல் நூற்கிற நெசவாளர் போயிட்டு அங்கே இருந்துருக்காங்க.
ம்ஹ்ம்.
அதுவும் ஒரு தகவல் இருக்குது.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அவங்க வந்து கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்ஹ்ஹ்ஹ்ம். அதே மாரி இந்த சினிமா படங்கள்லாம் வரும். மலேசியா, சிங்கப்பூர்ல வந்து இந்த அரிசி இது வந்து இங்க இருந்து உள்ள தமிழர்கள் தான் வந்து அவங்க தான் நெல் விளைச்சல்லாம் ஸ்- ம- மலேசியா, சிங்கப்பூர்ல இது பண்ணாங்க, அறிமுகப்படுத்துனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல.
நெல்லை பற்றி சொல்லும்போது கம்போடியாவில் பாலியில் நம்முடைய பாரம்பரிய நெல் மாதிரி அங்கேயும் இருக்குது, இந்த நெல்லுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம். ஓஹோ! ம்ஹ்ம்.
நெல் கம்போடியாவிலையும் பாலிலையும் சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
மலேசியாவில் எப்படின்னு தெரியல.
ம்ஹ்ம். இந்தோனேசியாவும் பக்கத்துல இருக்குதுல்ல?
ஆமாம், இந்தோனேஷியாவும் பக்கத்தில் தான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இந்தோனேஷியாவிலையும் அந்த பாரம்பரிய நெல்லை பாதுகாக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த நெல்லை வந்து பாதுகாக்கிறாங்க. அதை வந்து ரொம்ப வணக்கத்துக்குரியதாக நினைக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். விவசாயம் இருக்குதா மலேசியா, சிங்கப்பூர்லாம்?
இருக்குது. சிங்கப்பூரில் கிடையாது. சிங்கப்பூரில் வந்து சின்ன நாடு, அங்கே வந்து வர்த்தகம் தான் செய்ய முடியுது.
ம், ம்.
இப்போ வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
சிங்கப்பூரில் குறைஞ்சபட்சம் இந்த கீரை வகைகள் இந்த ஒரு குறிப்பிட்ட அளவு இங்கேயே உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். இப்ப மற்ற இப்ப இங்க அ தமிழ் இலக்கியம் பிஏ லிட்ரேச்சரோ, எம்ஏ லிட்ரேச்சரோ அ படிக்கிறவங்க வந்து ஒரு ஒரு வேலை சார்ந்த ஒரு இது இருக்கும்.
ம்
மற்றபடி தனிப்பட்ட விருப்பமும் இருக்கும். மற்ற நாடுகள்ல அ இப்ப சிங்கப்பூரோ, அ மலேசியாவோ, ஆஸ்திரேலியாவோ அல்லது சைனாவோ தமிழ் மொழிய ஒரு பாடமா எடுத்து படிக்கிறாங்களா? கல்லூரி அந்த மாரியான இதுல?
இந்த கேள்வி நல்ல கேள்வி. சிங்கப்பூரில் இந்த தமிழுடைய தேவை கருதி தனியாக பாடப்பிரிவுங்கிறத தொடங்கியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
தொடங்கி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்து செய்கிறாங்க.
ம்ஹ்ம்.
சிங்கப்பூரில் வந்து தமிழுக்கு வந்து அதனுடைய முக்கியத்துவம் கருதி தமிழ் பாடத்தை தொடங்கியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அங்கே நிறைய தமிழ் மாணவர்கள் படிக்கிறதுக்கு ஊக்கப்படுத்துகிறாங்க. தமிழாசிரியர் அங்கேயே வரணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதவித்தொகை கொடுக்குறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பள்ளியிலே விளம்பரம் பண்ணுறாங்க, தமிழ் ஆசிரியர் வாங்க, தமிழ் படிங்க அப்படின்னு பாடத்திட்டம் தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இதுக்கு முன்னாடி இல்லாமல் இருந்தது. இங்கே தமிழ்நாட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ வந்து அங்கேயே தொடங்கியிருக்காங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அரசாங்கம் பெரிய அளவில் ஆதரவு கொடுக்குறாங்க.
மற்றபடி தமிழ் படிச்சா வேற வேலை வாய்ப்புகள் அப்படி எதுவும் இருக்குதா? அங்க என்ன மாதிரியான சூழல் இருக்கு?
தமிழ் படித்தா தமிழாசிரியர் அங்கே வாய்ப்புங்கிறது இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
ரெண்டாவது, தமிழ் சிங்கப்பூரில் வந்து முதியோர்கள் எண்ணிக்கை அதிகமாகிட்டுருக்கு. குறிப்பிட்ட அளவு ஆசிரியர்கள் ஓய்வு பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்ஹ்ஹ்ம்.
அதனால் நிறையா பேர் தமிழ் படிக்கிறதுக்கு அரசாங்கமே ஊக்கப்படுத்துகிறாங்க.
ம்ஹ்ம். அங்க போன பிறகு அவங்க வந்து தங்கள தமிழர்களா உணர்றாங்களா? எப்படி அ கோவில் வழிபாடெல்லாம் என்ன மாரி வச்சிருக்கிறாங்க மற்ற நாடுகள்ல?
பக்தியில் வந்து சிங்கப்பூரை மிஞ்ச முடியாது.
மலேசியாவ விட.
சிங்கப்பூர், மலேசியா ரெண்டுமே.
ம்.
ஆமாம், பக்தியில் வந்து மிஞ்ச முடியாது. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடுகளையுமே ஒரு பூஜை அறை இல்லை அந்த தேர் மாதிரி அலங்கரித்த பீடங்கள் இது வந்து கட்டாயமாக இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
வழிபாடுங்கிறது அதிகமாக இருக்குது.
ம்ஹ்ம்.
தீ மிதித்தல், அது இங்கே சிங்கப்பூரில் சீனர்கள்லாம் தீ மிதிப்பாங்க, பால்குடம் எடுப்பாங்க.
ஓ! ம்ஹ்ஹ்ஹ்ம்.
தைப்பூசம் இந்த இது மிகச்சிறப்பாக நடக்கும்.
அரசு விடுமுறை.
அரசு விடுமுறை இல்லை, ஆனால் தைப்பூசம் வந்து மிகச்சிறப்பாக நடக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கலந்துக்குவாங்க. தைப்பூசம் ரொம்ப இருக்கும். அதே மாதிரி மாரியம்மன் திருவிழா அதுவும் நடக்கும்.
ம்ஹ்ம். ஓ! மாரியம்மனுக்கு விழா.
ஆமாம்.
தமிழ்நாடு, அ இலங்கை, ஈழத்துக்கு அதிகம் அதுக்கு அடுத்தபடியா மலேசியா, சிங்கப்பூர்ல தமிழர்கள் அதிகமா இருப்பாங்க அப்படிங்கிற செய்தி கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
வேற எந்த நாடுகள்ல இதுக்கு அடுத்தபடியா தமிழர்கள் அதிகமா இருக்கிறாங்க?
உலகம் பூரா பரவி இருக்காங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அதிகமாக எந்த நாடுங்கிறத இல்லாமல் மலேசியாவில் அதிகமாக இருக்காங்க, சி சிங்கப்பூரில் அதிகமாக இருக்காங்க, மொரிசியஸில் இருக்காங்க, நிறையா இருக்காங்க.
ம்ஹ்ம்.
ம மற்ற தரவுகள் நினைவு இல்லை.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதனால் இந்த மூணு நாடுகளும் நிறையா இருக்காங்க. ஆனால் உலகம் பூரா பரவி இருக்காங்க, உலகம் பூரா பரவி இருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். அ தாய்மொழிய கத்துக்கணும் அப்படிங்கிறது இன்னைக்கு உள்ள தலைமுறைக்கு, ஏதாவது புதுசா இப்ப இந்த டூ கே கிட்ஸ் அப்படின்லாம் நெறைய சொல்றாங்கல்ல. அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கா?
டூ கே கிட்ஸ் அவங்க, அதாவது தாய்மொழி அப்படின்ற ஒரு உணர்வுங்கிறது குறைஞ்சி போயிடுது.
ம்ஹ்ஹ்ம்.
இதுக்கு காரணம் வந்து அரசாங்கம் வந்து அதுக்கு ஆதரவு கொடுக்கணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எந்த மொழியாக இருந்தாலும் ஒரு மொழி வாழணும் அப்படின்னா அதுக்கு அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருந்தால் தான் வாழ முடியும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இல்லைன்னா வெறும் தனி மனித முயற்சியோ இல்லை ஒரு குழுவினுடைய முயற்சியோ அதனால ஒன்றும் மாறிடாது.
ம்.
அப்போது தமிழ் மொழி மட்டும் இல்லை, எந்த மொழியாக இருந்தாலும் அரசு ஆதரவு கொடுத்து வேலை வாய்ப்பு மொழியாக மாற்றினால் அந்த மொழி வளரும்.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அதனால் two K kids, three K kids, எந்த கிட்ஸாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் ஆதரவு கொடுத்து அது வேலை வாய்ப்புக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக படிப்பாங்க.
ம்ஹ்ம். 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 நிறைவு கேள்வியாக, நடைமுறை வாழ்க்கையில இந்த டே டூ டே லைஃப்ல எந்த அளவுக்கு தமிழ் இயல்பா பேசிக்கிறாங்க?
ம்
ஆங்கிலத்தில பேசுறாங்களா? இல்ல அந்த நாட்டினுடைய மொழிய தான் பேசிக்கிறாங்களா?
சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலம் தான் முக்கியமாக இருக்குது.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது அங்கே வந்து கலப்பு திருமணங்கள் அப்படிங்கிற அது அதிகமாக இருக்குது. மற்ற இனத்தவர்களை திருமணம் பண்ணுறது அங்கே வந்து அந்த வேறுபாடெலாம் இல்லை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதனால் வந்து என்னாச்சுன்னா மற்ற இனத்தவர்களை திருமணம் பண்ணுறது. அப்போ குழந்தைகள் என்னாச்சுன்னா யாருடைய தாய்மொழியில் பேசுகிறது? தமிழர் வந்து சீன பெண்ணை கல்யாணம் பண்ணார் அப்படின்னா அவர்கிட்ட ஆங்கிலத்தில் தான் பேச முடியும். அப்போ குழந்தைகிட்ட ஆங்கிலம் தான் பேச முடியும். பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது வாத்தியாருங்க வந்து தமிழ் பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது தான் தமிழ் பேச முடியுது.
ம்ஹ்ம்.
அது ஒரு சிக்கலான அமைப்பாக இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதனால் வந்து பிள்ளைங்க பேசுகிறது வந்து சில தாய்மார்கள் பெற்றோர்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து தமிழை பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம். இல்ல அது கலப்பினம்ங்கிறது பரவலா அதிகமா இருக்கா? ம்ஹ்ம்.
நிச்சயமாக ஆமாம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா திருமணம் செய்கிறதுங்கிறது இங்கே வந்து ஒரு
ம்ஹ்ம்.
சாதி.
சாதிய ரீதியான இருக்குது. அங்கே வந்து அந்த இன பாகுபாடுங்கிறது ஒருத்தர் ஒருத்தர் திருமணம் பண்ணுறது எந்த எதிர்ப்பெல்லாம் கிடையாது.
ம்ஹ்ம்.
அதனால் என்னாச்சுன்னா சீனர்களோ சீனர்கள் தமிழர்களோ கல்யாணம் பண்ணுறது இயல்பாக இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். இப்ப இங்க இன்னொரு வழக்கம் ஒண்ணு இருக்குதுல்ல. அ தமிழ் பண்பாடுனா அம்மா, அப்பா பேச்ச கேட்கணும்.
ம்
அ மூத்தவங்க சொல்ற கேட்கணும். அ இப்படி ஒரு ஒரு வரையறை வச்சிருக்கிறாங்கல்ல. அங்க அந்த மாரியான பழக்கங்கள்லாம் இருக்குதா?
இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
ம்ஹ்ம்.
அந்த குழந்தைகள் வந்து என்னாச்சுன்னா பெற்றோர் பேச்சை கேட்கறது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் இருக்குது.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் வந்து அவங்க என்னாச்சுன்னா அவங்க கொஞ்சம் சுதந்திரம் அதிகமாக கொடுக்குறாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ என்னாச்சுன்னாக்கா அவங்க போகிறாங்க. ஆனால் பெற்றோருக்கு மரியாதை கொடுக்குற பழக்கம் இருக்குது, நல்லா நிறைய அளவே இருக்குது.
ம்ஹ்ஹ்ம். அ நிகழ்ச்சியில் பங்கெடுத்து பல்வேறு செய்திகளை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.